எளிமையா என்னைக்கு இருக்கணும், பழச மறந்துடவே கூடாது. முசுகுந்தர் மாதிரி. முசுகுந்தர் பழச மறக்கல. சிவராத்திரி அன்னைக்கு ஒரு குரங்கு புளிய மரத்துல ஏறி புளிய மரம் சாப்பிட்டது, தண்ணி தாகம் வந்துச்சு. தெரியாதனமா ஒரு மரத்து மேல ஏறி தேன் கூட்ட கிழிச்சது, தேனை சாப்பிட்டது. தேன் சொட்டு சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. சிவன் வந்தார். குரங்கே உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். சுவாமி எனக்கு ஒண்ணும் வேண்டாம், உன் திருவடியை வணங்கினா போதும். என்னடா அவன் லிஸ்ட் போட்டு வைக்கிறான், 2 ரூபாய்க்கு விளக்கு ஏத்தி விட்டு 50 கோடி ரூபாய்க்கு காசு கேட்கறான். ஒரு தேங்காயை உடச்சு விட்டு 4 வீடு வேணும்னு கேட்கறான். நீ என்னடா ஒண்ணுமே வேணாங்கிறியன்னு. சாமி எனக்கு ஒண்ணும் வேண்டாம். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்று மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். இல்லடா குரங்கே உனக்கு ஏதாவது தர்றேன், இந்த நாட்டுக்கே நீ ராஜாவா ஆக்குறேன் உன்னை. சுவாமி ஒன்னே ஒண்ணு, ராஜாவா ஆக்குங்க, என் முகத்தை மட்டும் மாத்திராதீங்க. ஏண்டா அவன் மனுஷனா அந்த குரங்கு மாதிரியே இருக்கிறான், மேக்கப்லாம் வேற போட்டுக்கிறான், 1/4 கிலோ மைதா மாவு கொட்டுது முகத்துல இருந்து. குரங்கு மாதிரி இருக்கிறவன் மனுஷன் மாதிரி மாறுறான். நீ குரங்கா இருந்து உனக்கு அழகான முகம் தருகிறேன். இல்ல சுவாமி, ஏண்டா நான் கண்ணாடியை பார்க்கும்போது என் குரங்கு முகம் தெரியும், நான் குரங்கா இருந்துதான் இந்த பதவியை பெற்றேன்னு நான் நன்றியை மறக்காம உன்னை என்னைக்கு கும்பிடணும், அதனால என் குரங்கு முகமே போதும்னு கேட்டவர் முசுகுந்த சக்கரவர்த்தி. அவர் இல்லைன்னு சொன்னா திருவாரூர் சுவாமி இந்த பூலோகத்திற்கு வந்திருக்க மாட்டார், ஆழித்தேர் ஓடி இருக்காது, இன்னைக்கு திருவாரூர் தலம் நமக்கு கிடைச்சிருக்காது. இப்படியெல்லாம் நன்றியை மறவாமல் இருந்தார்கள். உன்